மந்திரங்களும் மகத்துவங்களும் நிறைந்த தேசம். அதன் பெயர் சிரவணபுரி. அங்கே மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய இரண்டு அதிசய பொக்கிஷங்கள் இருந்தன. ஒன்று, அரண்மனையின் கருவூலத்தில் தங்கத்தால் மின்னிய தானக் கலயம். யார் வந்து எனக்கு இது வேண்டும் என்று கேட்டாலும் வேண்டிய பொருளை வாரி வழங்கும். நிபந்தனை ஒன்றே ஒன்றுதான், அது வெளிப்படையாக கேட்கப்பட வேண்டும். மற்றொன்று, நகரின் ஒதுக்குப்புறத்திலிருந்த தர்மக் கிணறு. அது சாதாரண கற்களால் ஆனது.
இந்த கிணறு கோரிக்கைகளுக்காக காத்திருக்காது. எவர் ஒருவர் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி, அடுத்தவர் அறியாமல் அவரின் அடிப்படை தேவையை கண்டறிந்து உதவுகிறாரோ,
அவரின் உள்ளத்தில் ஒரு மனநிறைவை ஏற்படுத்தும். அந்த மனநிறைவுதான் இந்த நீரின் ஈர்ப்பு சக்தி.
சிரவணபுரியின் அரசன் பராக்கிரமன். அவர் மாபெரும் வள்ளல். தினமும் தானக் கலயம் அருகில் அமர்ந்து மக்கள் கேட்டதையெல்லாம் அள்ளி வழங்கினார். ஒரு நாள் அக்னிமதி என்ற வயோதிக பாட்டி கூனி குறுகி அரசர் முன் நின்றாள். மழைக்கு ஒதுங்க வழியில்லை. ஆனால் அவள் தன் துயரத்தை சொல்லவில்லை.
பாட்டியே, உனக்கு என்ன வேண்டும்? கேள். கேட்டால்தான் கலயம் கொடுக்கும்.
எனக்கு என் குடிசையை சீரமைக்க கொஞ்சம் ஓலைகள் வேண்டுமையா.
தானக் கலயம் உடனே ஓலைகளை வழங்கியது. பாட்டிக்கு மகிழ்ச்சி, அரசருக்கும் நிம்மதி.
கேட்டவருக்கு கொடுத்தாயிற்று. என் கடமை முடிந்தது.
ஆனால் மறுநாள் அரசர் நகர்வலம் வந்தபோது பாட்டியால் கலயம் கொடுத்த ஓலைகளை சுமக்க முடியவில்லை. தானக்கலயம் கொடுத்தது பாட்டியின் கோரிக்கையை, ஆனால் பாட்டியின் இயலாமையை கண்டு கொள்ளவில்லை. அன்று இரவு உண்மையான ஈகை எங்கே இருக்கிறது என்பதை அறிய அரசர் பராக்கிரமன் மாறுவேடத்தில் தர்மக் கிணற்றை நோக்கிச் சென்றார்.
அங்கே ஒரு முதியவர் அமைதியாய் வந்து தன் கையில் இருந்த ஒரு சிறிய பித்தளை பாத்திரத்தை கிணற்றுக்குள் போட்டு,
இந்த ஊரில் என் பிள்ளைகள் நிம்மதியாய் வாழ்கிறார்கள். அது போதும்.
உடனே கிணற்றிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி எழுந்தது. அதைக் கண்ட ஒரு வாலிபன் பாட்டி உறங்கிக் கொண்டிருந்த குடிசைக்கு சென்றான். பாட்டி அறியாமலேயே அவள் குடிசை கூரையை கவனமாகவும் உறுதியாகவும் சீரமைத்தான்.
திரும்பி வந்து தர்மக் கிணற்றின் நீரை பருகினான். அவன் முகத்தில் சொல்லொணா ஒரு நிம்மதியும் தூய்மையான புன்னகையும் தோன்றியது. அரசருக்கு இப்போது வித்தியாசம் புரிந்தது. தானக்கலயம் கேட்கப்பட்டதை பொருளாகக் கொடுத்தது. அது ஒரு பரிமாற்றம். ஆனால் தர்ம கிணறு எதிர்பார்ப்பில்லாத சேவைக்கு பரிசாக ஆழமான மனநிறைவை கொடுத்தது. அதுவே வாழ்க்கை நெறி.
அன்று முதல் அரசர் பராக்கிரமன் இனி தானம் கேட்கும் பொருளாக மட்டுமன்றி tharmam கேட்கப்படாத சேவையாகவும் இருக்க வேண்டுமென்று உறுதி பூண்டார்.
தானம் என்பது கேட்கப்பட்டதை பரிமாறுவது. tharmam என்பது கேட்காமலே அடுத்தவரின் உண்மையான தேவையை பூர்த்தி செய்து நியாயமான வழியில் வாழ்வது. தானம் புறச்செயல், tharmam அகச்செயல்.